இன்றைய மன்னா 1 நாளாகமம் 29வது அதிகாரம் முதல் வசனம். 1 நாளாகமம் 29 முதல் வசனம். பின்பு தாவீது ராஜா சபையார் எல்லாரையும் நோக்கி, தேவன் தெரிந்து கொண்ட என் குமாரனாகிய சாலமோன் இன்னும் வாலிபனும் இளைஞனுமாய் இருக்கிறான். செய்ய வேண்டிய வேலையோ பெரியது, அது ஒரு மனுஷனுக்கல்ல, தேவனாகிய கர்த்தருக்கு கட்டும் அரமனை. இங்கு தாவீது சாலமோனை குறித்து சொல்லுகிற ஒரு வார்த்தை இது. சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்படியாக தெரிந்தெடுக்கப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவன். ராஜாவாக மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்காகவும் தெரிந்தெடுக்கப்பட்டவன். அப்பொழுது தாவீது மற்ற ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய மகன் இன்னும் சிறுவனும் வாலிபனுமாய் இருக்கிறான், அவன் செய்ய வேண்டிய வேலையோ பெரியது, கர்த்தருக்காக செய்யப்பட வேண்டிய வேலை என்று சொல்லுகிறார். சாலமோனுக்கு முன்பாக பெரிய ஒரு வேலை இருந்தது. ஆனால் சாலமோனுடைய பலத்துக்கு அது மிஞ்சினது. சாலமோனுடைய வயது, அனுபவம் எல்லாம் குறைவுள்ளதாய் இருந்தது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தாவீது சாலமோனை உற்சாகப்படுத்தும் போது கர்த்தர் உன்னோட கூட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார் என்று சொன்னார். இன்றைக்கு உங்களையும் கர்த்தர் உற்சாகப்படுத்த விரும்புகிறார். உங்களுக்கு முன்பாகவும் பெரிய வேலைகள் இருக்கலாம், உங்களுக்கு முன் உங்களுடைய அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய வயதுல குறைவுள்ளவங்களா இருக்கலாம். நீங்க வயது குறைவுள்ளவர்களோ வயது அதிகமானவர்களோ யாரா இருந்தாலும் உங்களுடைய சுய பலத்தினால இதை செய்ய முடியாது. ஆனா கர்த்தருடைய பலத்தினாலே செய்ய முடியும். ஆகவேதான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், என்னுடைய ஆவியினாலே ஆகும், கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். சாலமோனுக்கு உதவி செய்த தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடித்தார் என்று வேதம் சொல்கிறது. சிறு வயதிலேயே பெரிய பொறுப்பை எடுத்து அதை செய்து முடிக்க கர்த்தருடைய பலனும் ஆவியானவரும் சாலமோனுக்கு உதவியா இருந்தது போல உங்களுக்கு உதவியா இருப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக அநேக சவால்கள், அநேக வேலைகள் இருக்கிறது. இதை எப்படி நாங்கள் செய்ய போகிறோம்? எங்களுக்கு பலன் இல்லையே, ஞானம் இல்லையே, அனுபவம் இல்லையே என்று யோசிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் பலன் தருவேன்னு சொல்கிறக்கா நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளைகள் மீது அமரட்டும் சுவாமி. சாலமோனுக்கு உதவி செய்தவர் எங்களுக்கு உதவி செய்யப்போறக்கா நன்றி. எல்லாவற்றையும் ஜெயத்தோடு நிறைவேற்ற கிருபைத்தார். ஆசீர்வதியும் வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.